வணக்கம். ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக பன்னாட்டு உறவுகள் ஆய்வாளர் முனைவர் திரு குரு அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
சார், பாலஸ்தீன் இஸ்ரேல் போர் தொடர்ச்சியாக பார்க்குறோம். காசாவில் வந்து போருக்கு அடுத்த கட்டமாக பட்டினியால் இறக்கக்கூடிய அந்த புகைப்படங்கள், அந்த வீடியோக்கள்லாம் பார்க்குறோம். ஒரு மூட்டை மாவு கிடைச்சாவே வந்து போதும், நாங்கள் உயிர் வாழ்ந்துருவோங்கிற அளவுக்கு வந்து தொடர்ச்சியான அந்த செய்திகள்லாம் பார்க்குறோம். புகைப்படங்கள் ரொம்ப கோரமாக இருக்குது. இப்போ இஸ்ரேல் பாலஸ்தீன் வாரனுடைய தொடக்கத்துலேருந்து நம்ம பேசணும்னு நினைக்கிறேன். தொடக்கம் வந்து குண்டுகளால் மட்டுமே வந்து இந்த போர் தொடங்குச்சு. இப்போ வந்து அது பட்டினி அப்படிங்கிற அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கு. நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது நம்ம?
இப்போ காசாவில் வந்து உணவு தட்டுப்பாடு, அதுவும் குறிப்பாக போரினால் இஸ்ரேல் அரசினுடைய பாலிசிஸ்னால் ஏற்பட்டிருக்கக்கூடிய உணவு தட்டுப்பாடு என்பது இந்த கடந்த ஆல்மோஸ்ட் இப்போ 2 ஆண்டுகளாக போகிறது.
ம்
இந்த போர் தொடங்கி இந்த 2 ஆண்டுகள்லையுமே வந்து அந்த பசி பட்டினி சம்பந்தமான சிக்கல்கள் இருப்பதை வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டே தான் இருக்க முடிகிறது.
ம் ம்
அதில் குறிப்பாக என்ன பார்க்கணுன்னா, கடந்த ஆண்டு வரை வந்து இது ஒரு பெரிய விஷயமாக மாறலை. இந்த 2வது ஆண்டில் தான் பசியும் பட்டினி சம்பந்தமாக மக்கள் உயிரிழப்பது என்பது, குறிப்பாக பசியும் பட்டினியும் வெறும் ஆயுதங்களாலோ குண்டுகளால் மட்டுமல்லாமல் குறிப்பாக பசி பட்டினியால் இறப்பதனுடைய டாக்குமெண்டேஷன் என்பது இந்த கடந்த ஓராண்டுகளாக அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ம் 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 ம். போர் காலகட்டங்களில் மக்களுக்கு உணவு பிரச்சனை இருக்கும். அதை வந்து உணவுகள் வந்து பல்வேறு அமைப்புகள், இன்டர்நேஷ்னல் அமைப்புகள் வந்து வழங்குவாங்க. அந்த அந்த விஷயங்கள் வழங்கிட்டே தான் இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ அந்த விஷயம் எப்படி தடைப்படுது இப்போ?
இப்போ இஸ்ரேலுடைய ஒரு போர் கொள்கை என்னவா இருக்குன்னா, ஆரம்பத்திலிருந்தே நம்ம பார்க்கலாம். ரஃபா கிராசிங் அப்படின்னு ஒரு பார்டர், இதுதான் வந்து காசாவிற்கு உள்ளே இன்டர்நேஷ்னல், அதாவது சர்வதேச சமூகம் ஒரு ஃபுட் எய்டு, எந்த விதமான ஒரு உதவியை கொடுக்க முற்பட்டாலும் இந்த ஒரே ஒரு பார்டர் கிராசிங் மூலமாக தான் கொண்டு வர முடியும்.
ம் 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 ம்
இந்த பார்டர் கிராசிங்கை வந்து காசாவோடு ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிற நாடுன்னு பார்த்தோம்னா அது ஈஜிப்ட்.
ம்
ஈஜிப்டும் வந்து ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து இஸ்ரேலுடைய பாலிசிஸ்க்கு இணக்கமாக செல்வதையும் நம்ம பார்க்க முடியுது.
ம்
அதே நேரத்தில் இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆரம்பத்திலிருந்தே இது வந்து ஹமாஸ் மேல் நாங்கள் தொடுக்கும் ஒரு முக்கியமான போர், அதனால் வந்து இதில் வந்து எங்களால் சில விஷயங்களை காம்ப்ரமைஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு ஒற்றை காரணத்தினால் இதன் மூலமாக வரும் உணவுகளை வந்து முழுமையாகவே இந்த கடந்த ஒரு ஆண்டுகளாக வந்து நிறுத்தி இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது.
ம் ம் ம்
அப்பப்போ சில நேரங்களில் பன்னாட்டு சமூகத்தில் வந்து ஏற்படக்கூடிய சில ப்ரெஷர்ஸ்னால் மட்டும்தான் அவங்க வந்து இந்த இதை வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க.
அழுத்தங்கள். ம்
அதுவும் சில நேரங்களில் மட்டும்தான்.
ஓகே. இப்போ அந்த அழுத்தத்தின் காரணமாக அந்த விஷயங்கள் அடுத்தடுத்து நகரும்போது ஹமாஸ் தான் எங்களுக்கு குறி அப்படின்னா, ஹமாஸை வந்து இன்னுமே குறிவைத்து நாங்கள் அழிக்கிறோங்கிறாங்க. பட் ஆனால் அந்த ப்ராசஸ் இன்னுமே போயிட்டே இருக்கா? அதை பயன்படுத்தி மக்களை வந்து மக்கள் இல்லாத ஒரு பகுதியாக மாற்றணுங்கிறது தான் இன்னொரு குறிக்கோளாக இருக்கா இஸ்ரேலுக்கு?
இந்த போரினுடைய ஆரம்பத்திலிருந்தே நம்ம பார்த்தோம்னா இஸ்ரேலுடைய வார் எய்ம்ஸ், அவர்கள் போரால் என்ன சாதிக்க விரும்புகிறார்கள் என்பது வந்து ஒரு தெளிவில்லாத ஒரு இடத்துல தான் இருக்கிறது.
ம் ம்
அவர்களுடைய கோல்ஸ் என்பது வந்து மாறிக்கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது,
தொடங்கின காலகட்டத்திலேருந்து தொடர்ச்சியாக மாறிட்டே இருக்கு, ம்
மாறிட்டே இருக்கிறது. ஹமாஸை அழிக்கணும் என்று சொல்கிறார்கள்.
ம்
பின்னாடி வந்து மக்கள் நிறைய பேர் இந்த இடத்துல வந்து humanitarian crisis ஒன்று நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது அதை பெருசாக வந்து they are not ரொம்ப சீரியஸாக எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ம் ம்
இது வந்து இந்த குறிப்பாக இந்த கடந்த ஒரு 4 மாதங்கள் மார்ச்சில் தான் வந்து அவர்களுக்கு ஹமாஸிற்கும் இஸ்ரேலுக்கும் இடையே இருந்த ஒரு சீஸ்ஃபயர் என்பது வந்து முற்றிலுமாக முறிபடுகிறது.
ம்
இந்த கடைசி 3-4 மாதங்களில் தான் வந்து இதனுடைய தாக்கம் என்பது ரொம்ப அதிகமாகிறதையும் நம்ம பார்க்க முடியுது.
ம் இப்போ 8 கேம்ப்ஸ் மேலாம் வந்து தொடர்ச்சியான தாக்குதல், மக்கள் வந்து உணவுக்காக போய் நிற்கிறாங்க, இல்லை ஒரு எல்லை பகுதியில் நிற்கிறாங்கன்னா அதை குறிவைத்து மட்டுமே வந்து தாக்கப்படுறாங்க. இப்போ அங்கே வந்து ஹமாஸ் இருக்க போகிறது கிடையாது. அப்போ மக்களை குறிவைத்து மக்களை கொல்வது தான் வந்து இறுதியான ஒரு ஏமா இஸ்ரேல் வச்சிருக்கா? அது ஹமாஸுங்கிற பேரில் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை செய்தா?
கண்டிப்பாக அது வந்து நடக்கிறத நம்ம கண் முன்னாடே வந்து எமர்ஜ் ஆகிறத நம்ம காசாவில் பார்க்க முடிகிறது.
ம் ம்
லிட்ரலி இதை வந்து ஒரு விதமான வீடியோவிலும் ப்ரெஸ்லி ரெக்கார்ட் ஆகக்கூடிய ஒரு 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 வகையான ஒரு இன அழிப்பாகத்தான் சர்வதேச மக்கள் ஸ்காலர்ஸ் நிறைய பேர் வந்து இதை பார்க்குறாங்க.
ம் ம்
அதுவும் குறிப்பாக இந்த கடந்த ஒரு 2-3 மாதங்களில் இதற்கான எவிடன்ஸ் என்பது வந்து கூடிக்கொண்டே போகிறது அப்படிங்கிறதான் பார்க்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக 2 வகையாக இஸ்ரேல் வந்து பாலஸ்டீனியா, அதாவது காசா மக்களை வந்து தாக்கியிருப்பதை நம்ம பார்க்க முடியுது.
ம்
முதல்ல வந்து என்னென்னா இந்த ஃபுட் எய்ட் கேம்ப்ஸுக்கு வர்றவங்களை வந்து அட்டாக் பண்ணுறது, அவர்களை வந்து ஒரு ஒரு சின்ன லைனில் நிற்க வைக்கிறது, அல்லது அவர்களை வந்து ரொம்ப நேரம் காத்திருக்க வைப்பது.
ம் ம்
அப்படி காத்திருக்க வைக்கும் பொழுது மக்களுக்கு நடுவே ஏற்படக்கூடிய அந்த ஒரு அன்ரெஸ்ட், அதை பயன்படுத்தி அதை யூஸ் பண்ணி வந்து அவர்களை சுடுவது, அப்படி கொள்வது.
ம் ம்
இது மட்டும் அல்லாமல் இப்போ என்ன நடக்கிறது என்றால், கடந்த சில வாரங்களாக பார்த்தோம்னா அந்த கேம்புக்கு வர்ற உணவு என்பதே வந்து மிகவும் குறைவான அளவு வருவதால் அந்த இடத்துல இருந்து மக்கள் வந்து அதை பெற்றுக்கொண்டு போய் வாழ்வது என்பதே வந்து ஒரு சாத்தியமற்ற விஷயமாக மாறிக்கொண்டிருக்கிறது.
ம்
ஸோ அதனுடைய படிப்படியாக அதனுடைய தாக்கம் என்பது வந்து இஸ்ரேலில் வந்து அதிகப்படுத்தி கொண்டு போவதை நம்ம பார்க்க முடிகிறது.
ம்
இதில் வந்து டெலிபரேட்டாக, அதாவது ஒரு இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை கண்முன்னே தெரிந்தாலும் கூட அதை கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு தான் இஸ்ரேல் சென்று கொண்டிருக்கிறது.
ம் ம் ம். ஓகே. இப்போ இஸ்ரேல் கண்டுகொள்ளலைன்னா கூட யூஎன் போன்ற அமைப்புகள்லாம் இந்த விஷயத்தை என்ன சொல்கிறாங்கன்னா, யூஎன் சார்ந்த அந்த எய்டு அமைப்புகள் தான் தொடர்ச்சியாக வந்து அந்த உணவுகளை கொடுக்குறாங்க. இப்போ அவர்களுக்கே வந்து இதில் ஒரு சிக்கல் வருதுன்னா அப்போ அவங்க என்ன வந்து இஸ்ரேல் இப்படியெல்லாம் பண்ணுதுன்னு சொல்லி வெளியில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு வந்து கடத்த விரும்புகிறாங்க விஷயங்களை.
இப்போ ஐநாவுடைய ரோல் என்பது அதிகமாக இருப்பதை விட அமெரிக்காவுடைய ரோல் தான் இந்த இடத்துல அதிகமாக இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது.
ம்.
இந்த பசி பட்டினி சாவுகள் செய்திகள் அதிகமாக வந்த நாளிலிருந்து நம்ம பார்த்தோம்னா அமெரிக்கா வந்து மீண்டும் ஒரு முறை ஒரு போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஏற்படுத்த முடியுமா அப்படின்னு சில பேச்சுவார்த்தைகள் நடத்துகிறாங்க.
ம். ம்.
அதையும் வந்து நேற்று கைவிடுறாங்க. ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இதை கைவிட்டு விடுகிறார்கள். ஏன்னா ஹமாஸுடைய நிபந்தனைகள் வந்து அதீதமாக இருக்கிறது அப்படின்னு வந்து அமெரிக்கா அரசினுடைய பிரதிநிதி ஸ்டீவ் விட்காஃப் அவர் சொல்கிறாரு.
ம். ம். ம்.
இஸ்ரேலை பொறுத்தவரை வந்து அமெரிக்கா மற்றும் மற்ற மேற்குலக நாடுகள் வந்து அவர்களுடைய பின்னணியில் இருந்து எல்லா விதமான சப்போர்ட்டும் செஞ்சிட்ருக்கிற காரணத்தினால அவர்களும் வந்து இதில் வந்து தீவிரமாக முயற்சியை எடுக்க வேண்டும், இதை நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு எந்த அறிகுறியும் நமக்கு தெரிய மாட்டேங்குது.
ம். ஓகே. இப்போ அமெரிக்காவினுடைய இத்தகைய ஒரு விஷயத்தை வந்து ஏதாவது நாடுகள் வந்து தொடர்ச்சியாக கண்டிக்குதா? இப்போ ரஷ்யா உக்ரைன் நாட்டு இடையான போரில் வந்து ஐரோப்பிய நாடுகள் வந்து உக்ரைன் பக்கம் நிற்கிறக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இப்போ இதில் வந்து எந்தெந்த நாடுகள்லாம் வந்து குறிப்பிட்டு இஸ்ரேலை எதிர்க்கிறதும் அதே போல் பாலஸ்தீனுக்கு ஆதரவாக இருக்குது? அப்போ
இதை பொறுத்த வரைக்கும் நம்ம பார்த்தோம்னா, அதுவும் குறிப்பாக இந்த போரை பொறுத்த மட்டும் நம்ம பார்த்தோம்னா, இஸ்ரேலுக்கு முழுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய நாடுகள் என்பது மிக மிக குறைவு தான்.
ம். குறைவு தான். ம்.
பெரும்பான்மையான நாடுகள் வந்து ஒன்று இரண்டு பக்கமுமே வந்து ஒரு நிலையான ஒரு சைடை எடுக்காமல் ஒரு இன்பிட்வீனில் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கக்கூடிய இடத்துல தான் பெரும்பான்மையான நாடுகளை நம்ம பார்க்க முடிகிறது.
ம். ம்.
மேற்குலக நாடுகள், பெரும்பாலும் மேற்குலக உலக நாடுகள் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவான நிலைப்பாடும்,
ஓகே. ம்.
மத்திய கிழக்கு ஆசியாவில் இருக்கக்கூடிய நாடுகளில் சில நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாடு, ஈரானை போன்ற சில நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாடை எடுக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
ஓகே. ம். இப்போ அந்த ஹமாஸை வந்து நாங்கள் வந்து தொடர்ச்சியாக குறிவைக்கிறோம்னாங்கும் போது மக்கள் வந்து அந்த இடத்தை விட்டு ஒரு பார்டர் விட்டு நகர்றதுக்கு வந்து இஸ்ரேல் அனுமதிக்கிறது இல்லையா? ஒரு வேளை அதுலேருந்து தப்பித்து வந்தால் மக்களுக்கான தேவையான உணவுகள் வந்து மற்ற நாடுகளோ மற்ற எய்டு அமைப்புகளோ வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதை அனுமதிக்கிறது இல்லையா இஸ்ரேல்?
இப்போ இந்த விஷயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்களுடைய மூமெண்ட் ஆஃப் the people இதை அலோவ் பண்ணுறாங்களா இல்லையாங்கிறது ஒரு இதிலும் வந்து ஒரு சிக்கலான விஷயத்தை இஸ்ரேல் அரசு ஏற்படுத்துகிறது.
ம்
அதில் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன்று நீங்கள் வந்து நாங்கள் இஸ்ரேல் அரசு சொல்லக்கூடிய அவங்க டெசிக்னேட் பண்ணக்கூடிய ஹியூமனிடேரியன் கேம்ப்ஸுக்கு நீங்கள் நகரணும், இல்லைன்னா உங்களுக்கு இந்த ஃபுட் எய்டு சம்மந்தமான பிரச்சனை என்பது தொடர்ந்து கொண்டே தான் இருக்கும் அப்படிங்கிறதான் இஸ்ரேல் அரசு சொல்கிறது.
ம் ம் ஓகே. ம் ஓகே.
ஆனால் இதில் இன்னொரு சிக்கல் என்னென்னா, இஸ்ரேல் அரசு இந்த இடத்துல வந்து மக்களை நிரந்தரமாக காசாவிலிருந்து ஒன்று வெளியேற்றுவதற்கோ அல்லது முற்றிலுமாக அழித்தொழிப்பதற்கோ வந்து முற்படுறதாக அதை தொடர்ந்த ஒரு சந்தேகங்களும் அதிகமாக இருக்கிறதுனால வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு ஒரு ட்ரஸ்ட் ஃபேக்டர் என்பதே சுத்தமாக இல்லை.
ம் ம் ஓகே. ம்
அது ஒரு பெரிய சிக்கலாக இருக்கிறது. இஸ்ரேலுடைய மோட்டிவேஷன்ஸ் என்ன என்பது தெளிவாக தெரியாமல் யாருமே இதை வந்து எவ்வளவு தூரத்திற்கு எப்படி கொண்டு செல்வது என்பதையே வந்து ஒரு குழப்பமான சூழலில் தான் இருக்கிறது.
ம் 1948 ஜெனோசைட் கன்வென்ஷனை வந்து இஸ்ரேல் எப்போ மீறிடுச்சா அப்போது?
இன்னும் வந்து அதற்கான எந்த விதமான சட்டப்பூர்வமான
ம்
நகர்வுகளும் இதுவரை இன்னும் நடக்கவில்லை.
ஓகே.
பெரும்பாலும் இதை சொல்கிறதெல்லாம் யாருன்னா, ஜெனோசைடை பற்றி பேசக்கூடிய ஸ்காலர்ஸ்.
ம்
அவர்கள் வந்து என்ன சொல்கிறார்கள் என்றால், இதற்கான ஒரு டெஃபினிஷனை வந்து இது மீட் பண்ண போகிறது
ம் ஓகே. ம்
அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் அவர்கள் பேசுகிறார்கள்.
இப்போ இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் ICJல வந்து தொடர்பான வழக்குகள்லாம் தாக்கல் செய்யப்படுது. பிரேசிலும் அதில் வந்து இணையிறாங்க. இப்போ அது வந்து எப்படி நோக்கி நகரும்? இப்போ அவங்க ஒரு உத்தரவிடுறாங்கன்னா அது இஸ்ரேல் கேட்குமா? அதற்கு கட்டுப்பட்டவர்களாக அவங்க இருக்காங்களா அவங்க?
இப்போ ஐசிஜே, குறிப்பாக ஐசிஜே மற்றும் ஐசிசி இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் ரெண்டுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய ஜட்ஜ்மெண்ட்ஸ் என்பது வந்து நான் பைண்டிங் இன் கேரக்டர்.
ம் ஓகே. ஓகே. ம்
அந்த ஜட்ஜ்மெண்ட்ஸை வந்து என்ஃபோர்ஸ் பண்ண முடியாது, அதனுடைய கேரக்டரே அதுதான்.
ம் ம் ம்
அட்வைசரி ரூலிங்ஸ் மட்டும்தான் அவர்களால் கொடுக்க முடியும்.
ஓகே.
இருந்தாலுமே வந்து இந்த மாதிரியான இப்பொழுது காசாவில் நிலவக்கூடிய இந்த பசி பட்டினியை சார்ந்த ஒரு சூழல் என்பது வந்து ஐசிஜே ஐசிசியிலுமே வந்து இஸ்ரேலிற்கு எதிரான ஒரு ஆக்ஷன் எடுக்கக்கூடிய அளவுக்கு தான் செல்லும் தான் எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க.
ம்
இது வந்து இஸ்ரேலுக்கு அகென்ஸ்டாக இருக்கக்கூடிய கேஸை வந்து இன்னும் ஸ்ட்ரென்தன் பண்ணும் அப்படிங்கிறத தான் பல சட்ட வல்லுநர்களும் சொல்கிறார்கள்.
ஓகே. குறிப்பிடுறாங்க. இப்போ வந்து எய்ட்ஸ் வந்து ஃபுல்லாக வருது, பொருட்கள்லாம் வரும்போது ஹமாஸ் வந்து அந்த விஷயத்தை தடுக்கிறாங்களா? காசா மக்களுக்கு வந்து அது போகக்கூடாதுன்னு தடுக்கிறாங்களா? அதுவும் ஒரு சிக்கலாக மாறுது. அப்போ
ஹமாஸ் இந்த நேரத்தில் வந்து ஹமாஸ் தடுக்கிறார்களா என்ற கேள்வியை விட எய்டு வர்றதே வந்து குறைஞ்சிருச்சு அப்படிங்கிறதான் இந்த இடத்துல முக்கியமான ஒரு உண்மை.
குறைஞ்சிருச்சு. ம் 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 ம்
ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் காசாக்குள்ளே கொண்டு வரக்கூடிய எய்டை வந்து இன்னும் நிறையா கிராசிங்ஸ் மூலமாக கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு ப்ரொப்போசலை வந்து நிறையா ஸ்காலர்ஸ் வைக்கிறாங்க.
ம் ஓகே. வைக்கிறாங்க. ம்
ஆனால் அதற்கு இஸ்ரேல் அரசு போரினுடைய ஆரம்பத்திலிருந்து இன்று வரை ஒப்புக்கொள்வதை ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறார்கள்.
ம் ஓகே. பெஞ்சமின் நெத்தன்யாகு வந்து குறிப்பிட்டு பிரான்சினுடைய அதிபர் பேசின விஷயத்தை வந்து கடுமையாக கண்டிக்கிறார். நாங்கள் வந்து பாலஸ்தீனை வந்து நாடாக வந்து செப்டம்பர் காலகட்டங்கள் அங்கீகரிச்சிருவோம் அப்படிங்கிறாங்க. அது கடுமையான எதிர்ப்பு. முதல் முதலாக இப்போ தான் பிரான்ஸ் போன்ற நாடு வந்து சொல்கிறாங்களா, இல்லை மற்ற நாடுகள் சொல்லியிருக்காங்களா நாங்கள் வந்து பாலஸ்தீனை வந்து ஒரு நாடாக அங்கீகரிப்போம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க?
பல நாடுகள் சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அயர்லாண்டு வந்து பாலஸ்தீன் அங்கீகரிக்கிறதை பற்றி பேசியிருக்காங்க இதற்கு முன்பே.
ம் ம்
ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய சில நாடுகள் இதை பற்றி முன்பே பேசியிருந்தாலும் கூட பிரான்ஸ் சொல்வது ஏன் இந்த இடத்துல முக்கியமாக இருக்கிறது என்றால், பிரான்ஸ் வந்து P5 என்று சொல்லக்கூடிய யுஎன் செக்யூரிட்டி கவுன்சிலுடைய 5 முக்கிய பெர்மனன்ட் மெம்பர்ஸில்
ஓகே. ம்
முக்கியமான ஒரு நாடாக இருப்பதால் அவர்களுடைய இந்த நிலைப்பாடு என்பது ஒரு ஒரு ஆச்சரியமான ஒரு நிலைப்பாடாகத்தான் நம்ம பார்க்க முடிகிறது.
ஓகே. ம்
அதே நேரத்தில் வந்து நிறைய பேர் தங்களுடைய பொசிஷனை வந்து ரிவைஸ் பண்ணுறதை நம்ம பார்க்கலாம்.
ஓகே.
இன்ஃபேக்ட் இந்தியா கூட பார்த்திங்கன்னா ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி போர் நிறுத்தத்தை தொடர்பாக வந்த வாக்கெடுப்பில் பங்கெடுக்காமல் இருந்தாலும் கூட இப்பொழுது வந்து போர் நிறுத்தம் என்பது அங்கே அவசியம் என்ற ஒரு விஷயத்தை வந்து சில நாட்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறதை நம்ம பார்க்க முடியும்.
ம் ம் இப்போ சீஸ்ஃபயரை நோக்கி நகர்றதுக்கு குறிப்பிட்டு யூஎனில் வந்து ஓட்டெடுப்புகள்லாம் தொடர்ச்சியாக நடந்துச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி இந்தியா முன்பு வந்து அந்த ஓட்டெடுப்பில் வந்து பங்கேற்கல. பட் இப்போ வந்து ஒரு ஸ்டாண்டை மாற்றிருக்காங்க. மற்ற நாடுகளும் அந்த சீஸ்ஃபயர் நோக்கி அந்த அழுத்தத்தை வந்து கொடுக்க தொடங்குறாங்களா? யூஎஸ் போன்ற நாடுகள் வந்து குறிப்பிட்டு இந்த பொருட்களை அனுப்புகிறாங்க, ஆனால் சீஸ்ஃபயர் தொடர்பான விஷயங்களும் கொஞ்சம் முரண்படுறாங்களாங்கிற கேள்வி இருக்கப்போ.
சீஸ்ஃபயர் என்பது வந்து எண்ட் ஆஃப் the டே நம்ம ஹமாஸும் இஸ்ரேல் அரசும் வந்து ஒப்புக்கொண்டால் மட்டுமே தான் நடக்கக்கூடிய சூழலில் இருக்கிறது. இதை வந்து மீடியேட் பண்ணுறதுக்காக கத்தார், ஈஜிப்ட், அமெரிக்கா இந்த 3 நாடுகள் தான் ஆரம்பத்திலிருந்தே பார்த்தோம்னா பெருவாரியான நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள்.
ம் ம் ஓகே. இதுலேயும் ஹமாஸை வந்து யூஎஸ் வந்து ப்ளேம் பண்ணுறாங்க. இந்த சீஸ்ஃபயர் சார்ந்த விஷயங்களை வந்து ஹமாஸ் மீது தான் மீண்டும் விமர்சனத்தை யூஎஸ் வைக்குதப்போ.
அதாவது அவர்களை பொறுத்தவரை வந்து அந்த ஹாஸ்டேஜஸ், ஹமாஸ் வைத்திருக்கக்கூடிய ஹாஸ்டேஜஸை வந்து ரிலீஸ் பண்ண சொல்கிறாங்க.
ம் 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 ம்
அது தொடர்பாக எந்த விதமான ஒரு நகர்வும் இல்லாத காரணத்தினால வந்து ஹமாஸ் வந்து இதற்குரிய காரணம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து அமெரிக்க அரசு அடிக்கடி போவதை நம்ம பார்க்க முடியுது.
ம் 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 அது அப்படி அடுத்த கட்டமாக இப்போ எப்படி எடுத்துகிட்டு போவாங்க? அந்த ஹாஸ்டேஜஸ் வந்து ரிலீஸ் பண்ணுறது தான் பிரச்சனையாக இருக்குன்னா, இப்போ அதன் காரணமாக இவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க. அது ஹமாஸும் இறங்கி வர்றதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அமெரிக்காவும் அதற்கு அடுத்த கட்டமாக எப்படி நோக்கி நகருவாங்கங்கிறது ஒரு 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 புரிதல் இல்லாமல் இருக்குது அப்போது.
நிச்சயமாக இந்த இடத்துல வந்து போரில் இருக்கக்கூடிய இரண்டு தரப்புமே ஒரு கட்டத்தில் அவர்களுடைய நிலைப்பாட்டில் ரொம்ப உறுதியாகவும் மாற மாட்டோம் என்ற ஒரு நிலைப்பாட்டில் அன்காம்ப்ரமைசிங் ஸ்டாண்டில் இருந்தாலும் கூட இந்த இடத்துல வந்து காசாவிற்கு உள்ளே எது வருகிறது எது வராமல் இருக்கிறது என்பதை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல வந்து ஹமாஸ் இல்லை, இஸ்ரேல் அரசு தான் இருக்கிறது.
ம் ம் ஓகே. ம்
அப்படி இருக்கும் பொழுது இந்த சிக்கலினுடைய வெளிப்பாடு என்பது இஸ்ரேலின் மீது தான் அதிகமாகவும் இருக்கும் நிச்சயமாக ஒரு இடத்துல
ம் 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 நீங்கள் முன்னாடியே குறிப்பிட்ட மாதிரி ஒரு பஞ்சம் வந்து உருவாக்கப்படுது அப்படிங்கிறதான் இதன் மூலமாக நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கிறது.
பார்க்க வேண்டியது.
இதை எப்படி வந்து தடுக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய புகைப்படங்களோ வீடியோக்களே வந்து நமக்கு பார்க்கும்போதே அவ்வளோ ஒரு ஒரு கோபம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ரொம்ப வருத்தம் தரக்கூடிய ஒரு செய்தியாக இருக்குது. எப்படி உலக நாடுகள் இதை நகர்த்திட்டு போகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அரங்கத்து வந்து பல்வேறு விஷயங்களை பற்றி ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.